சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். கதிர் டிவியை தொடர்ந்து சமத்துவம் நம்ம ஒரு புது சேனலை தொடங்கியிருக்கோம். கதிர் டிவி கொடுத்த வரவேற்பையும் நீங்கள் இதுக்கு கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் கதிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரியே சமத்துவம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை நம்மளுக்கு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி, அந்த கூட்டணி குறித்து பல்வேறு குழப்பமான கருத்துக்கள், கூட்டணி ஆட்சியா இல்லை அதிமுக ஆட்சியா அப்படிங்கிற ஒரு கருத்து, அது போக இன்றைக்கு முதலமைச்சர் பல தீர்மானத்தையும் தொடங்கி வச்சு அது போக பல நலத்திட்டங்களையும் அறிவிப்பு கொடுத்துருக்கிறார். அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். என்னென்னா அதிமுக பாஜக கூட்டணி, இது கூட்டணி ஆட்சியா இல்லை அதிமுக ஆட்சியா அப்படிங்கிறதுலேயே ஒரு குழப்பம் வந்துருச்சு. இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கல, கொடுக்காம மழுப்பலான பதிலவே கொடுத்துட்டு ஓடுனார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது எதற்குனா எடப்பாடி அவர்களோட மகன் வந்து ஒரு ஃப்ளைட் கம்பெனியை விலை பேசி வாங்கி அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாரு. ஸோ அதுக்குண்டான கோப்புகள்லாம் அமித்ஷா கையில் சிக்கிருச்சு. அதை வச்சு மிரட்டி தான் இடி வழக்கு போட்டுருவோன்னு சொல்லி பயமுறுத்தி தான் பாஜக வந்து அதிமுகவை கூட்டணியில் சேர்த்துக்குச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது. இந்த கருத்து நிலவும் விதமாக, இந்த உண்மையாக்கும் விதமாக என்னாச்சுன்னா, அதிமுகவோட கூட்டத்தில் நேற்று பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் உட்காந்துருக்காரு. அந்த கூட்டத்தில் ஒரு கவுன்சிலர் பேசுகிறார், முன்னாள் கவுன்சிலர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜகவோட நிர்பந்தத்தில் சேர்ந்துக்கிட்டோம், எல்லாரும் வந்து கவலைப்படாமல் வேலை செய்யுங்க, பாஜகவோட இருந்தால் சிறுபான்மையினரோட உரிமைகள் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பேசுகிறாரு. இவங்க அறுத்து தள்ளினதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். சிஏஏல கையெழுத்து போட்டுட்டு இங்கே இருக்க சிறுபான்மையினருக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. அதெல்லாம் நம்ம நல்லாவே பார்த்துருப்போம். என்னன்னா, அதாவது சிறுபான்மையினருக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் பாஜகவே சிறுபான்மையினருக்கு பிரச்சனை தான் கொடுத்துட்டு இருக்குதுங்கிறது பார்க்குற அத்தனை மக்களுக்கும் தெரியும். இந்த ப்ர வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பாஜகவோட திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசிகிட்டு இருக்காதீங்கன்னா, நீங்கள் உங்கள் வார்டில் எத்தனை ஓட்டு வித்தியாசத்துலங்கண்ணா தோத்தீங்க, அறுநூற்றி எண்பத்தி நாலு ஓட்டு வித்தியாசத்தில் தோத்தீங்கன்னா, அங்கே பாஜக நானூற்றி எண்பத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்குதுங்கன்னா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சும்மா சும்மா எங்களையும் நோண்டிகிட்டு இருக்காதீங்க, எங்கள் கூட சேர்ந்தனால தான் எங்கள் கூட சேர்ந்தனால தான்னு. நாங்கள் அமித்ஷாஜி, நட்டாஜி மற்றும் எங்கள் நயினார் நாகேந்திரன் இந்த மாதிரி இவங்களோட கட்டுப்பாட்டு கீழே இருக்கனால தான் அமைதியாக இருக்கணும்னா, இந்த மாதிரி பேசாதீங்கன்னா வருங்காலத்தில் நல்லது இல்லைங்கன்னா, கூட்டணி சேர்ந்து வேலை செய்யணும்னா நீங்கள் இப்படி பேசினீங்கன்னா நல்லது இல்லைங்கன்னா அவர் ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி நேற்று ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணார். இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதாவது கூட்டணி ஆரம்பித்து சீட்டு பிரித்து தேர்தலுக்கு வேலைக்கு போகும்போது அங்கே நடக்கிற பிரச்சனைகளை பார்த்துருப்போம். ஒரு கூட்டணின்னு தொடங்கும் பொழுதே பொருந்தா கூட்டணி மாதிரி உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கிறதும், ஒருவர் நிர்வாகிகள் வெளியில் ஏறுறதும், இன்னொரு நிர்வாகிகள் பாஜக கூட்டணின்னு வாயிலேயே சொல்லாமல் பயந்துட்டு ப்ரெஸ் ரிப்போர்ட்டுட்டு வந்து ஓடுறதுமான விஷயங்கள் தான் அதிமுக விஷயத்துல இப்போ அரங்கேறிட்டு இருக்குது. இன்றைக்கி எடப்பாடி அவர்கள் அதை தெளிவுபடுத்தும் விதமான கருத்து சொல்லுவாருன்னு பார்த்தா மறுபடியும் மலுப்பலாக சொல்லிட்டு போயிருக்காரு. அமித்ஷா அவர்கள் சொன்னது, இங்கே அதிமுக கூட்டணி எங்கள் கூட்டணி ஜெயிக்கும், அங்கே பிஜேபி இருக்கும், முதலமைச்சராக இருப்பார், மோடி பிரதமராக இருப்பார் அப்படின்னு இருக்காரு. மற்றபடி கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொல்லவே இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் அமித்ஷா என்ன சொல்கிறாரு, என்ன ட்விட்டரில் பதிவு போட்டார், தேஜா கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்ங்கிறாரு. இதை விட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெளிவாக யாரும் விளக்க முடியாது.
அதனால் கூட்டணி ஆட்சிக்கு நீங்கள் வந்து ஒத்திசைவு கொடுங்கன்ட்டு தான் அதிமுக கிட்ட நூறு சீட்டை பாஜக டிமாண்ட் வச்சுருக்கிறதா இப்போதைக்கு தகவல் ப வந்துட்டு இருக்குது, வந்த வண்ணமாகவே இருக்குது. அதன் அடிப்படையில் அமித்ஷாவும் சொல்கிறாரு. அந்த விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி ம பகிரங்கமாக மறுத்து அதிமுக ஒருபோதும் கூட்டணி ஆட்சிக்கு அனுமதி கொடுக்காது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொல்லுவாரான்னு பார்த்தா அதையும் சொல்ல கிடையாது. இன்றைக்கு திமுகவையே தாக்கும் விதமாக நாங்கள் யார் கூட கூட்டணி வச்சா திமுகவுக்கு என்ன, அவங்களுக்கு ஏன் எரிச்சல் அடையுது அப்படிங்கிறாரு. திமுகவுக்கு எந்த வகையிலையும் எரிச்சல் கிடையாது. உள்ளபடியே என்ன விஷயம்னா அதிமுகவானது தமிழ்நாட்டில் இருக்கணும், அது அழிந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லா ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அனைவருமான கருத்து. ஏன்னா அதிமுகவோட இடத்த பாஜக இட்டு நிரப்புச்சுன்னா தமிழ்நாட்டோட ஒரு கட்டமைப்புக்கே அது ஆபத்து வந்துடும், தமிழ்நாட்டோட செட்டப்பே கெட்டு போயிடும், சீரழிஞ்சிரும். ஏன்னா பாரதிய ஜனதாவோட கட்சி கால் வச்ச இடமெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது, ஒரு நாசகார அழிவுக்கு தான் போயிருக்கு. அதனால் அதிமுக அந்த இடத்துல இருக்கணும்னு தான் விரும்புகிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணியை ஏன் விரும்புகிறாருன்னா, நம்ம முன்ன சொன்ன மாதிரியே அவர் மகன் மாட்டிக்கிட்டாரு, அதுக்காக தான் அவர் விரும்புகிறாரு அப்படிங்கிறதும் தெரியுது. ஏன்னா அவங்க கட்சிக்காரங்களே என்ன சொல்கிறாங்கன்னா நிர்பந்தத்தால் சேர்ந்துக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. என்ன நிர்பந்தம் அப்படின்னா பின்னாடி இந்த நிர்பந்தமாக தான் இருக்க முடியும். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இதையே தெளிவுபடுத்தணும், கூட்டணி ஆட்சியா இல்லை தனிப்பட்ட ஆட்சியான்னு. இப்போ கூட்டணி ஆட்சின்னு இப்போ எடப்பாடி அவர்களும் ஒத்துக்கிட்டாருன்னா அதிமுக தொண்டர்கள் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க, அங்கங்கே பாஜக நிற்கிற இடத்துல அதிமுக தொண்டர்கள் காலவாரிடுவாங்க. ஆல்ரெடி இந்த கூட்டணி பெரும் தோல் தோல்வி கூட்டணி தான், பெரும் தோல்வி கூட்டணிக்கு உண்டான வேலையை செஞ்சிரும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நன்கு உணர்ந்தார்னா இதை தெளிவுபடுத்துவார், இல்லை பயந்துட்டு இருந்தாருன்னா இதை அப்படியே விட்டுருவார். இதற்கிடையில் அதிமுக இன்னொரு விஷயம் என்ன பண்ணுச்சுன்னா, முதலமைச்சர் வருத்தம் தெரிவிச்சிருக்காருன்னா கொள்கை வேறு கூட்டணி வேறுங்கிறாரு. அதன் அடிப்படையில் இவங்க வந்து நேற்று மாநில சுயாட்சி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றணும், அதற்கு வா உரு ஆதரவாக வாக்களிக்கிறத விட்டுட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா வெளிநடப்பு செஞ்சுருக்கிறாங்க, கலந்துக்காம விட்டுட்டாங்க. அண்ணா பேரில் கட்சி நடத்துகிற நீங்கள் அண்ணாவோட தலையாய கொள்கையே மாநில சுயாட்சி தான். அப்படி இருக்கப்ப இதை ஏன் பாஜகவுக்கு பயந்து நீங்கள் நிராகரிச்சுட்டு போயிட்டீங்க அப்படிங்கிறதான் அதிமுகவை பார்த்து கேட்டிருக்காங்க. இப்போவே எப்படின்னா எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கெல்லாம் வந்தால் எப்படியெல்லாம் பாஜகவுக்கு வெண்சாமரம் வீசுவார்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். அது போக இன்னும் பல விஷயங்கள் இன்னைக்கு முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதாவது நீ அரசாங்க வே வேலையில் தமிழில் தான் அரசாணை வெளியிடப்படும், அதாவது யார் கேள்வி கேட்டாலும் பதில் தமிழில் தான் அந்த இது போகணும் அப்படிங்கிற ஒரு இதை ஜியோ பாஸ் பண்ணியிருக்காரு. அதுபோக காலை உணவு திட்டம் இனி அனைத்து நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு பள்ளி மட்டும் இல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளி கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் விரிவாக்கம் படுத்தப்படும் அப்படின்னு இருக்கிறாரு. இது ஒரு நல்ல அமு அருமையான திட்டம். அரசு பள்ளியில் மட்டும் படிக்கிறவங்கள அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கிறவங்களும் ஒரு நடுத்தர வயது ஒத்தவங்களாக தான் இருக்க முடியும். ஸோ அந்த மாணவர்களுக்கும் நன்மை பயக்கும்படியாக முதலமைச்சர் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இது உள்ளபடியே பாராட்டத்துக்குரிய விஷயம்தான். இந்த மாதிரி திட்டத்தை எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாராட்டலாம். அவர் ஏன் பயந்துக்கிறாரு, இதையெல்லாம் பேச மாட்டேங்கிறாருன்னு தெரில. எல்லாமே அவங்க ஓனர் அமித்ஷா அவர்களுக்கு பயந்துக்கிறாரான்னு தான் தெரில. அதாவது ஓரளவுக்கு கூட்டணி வேறு கொள்கை வேறுன்னு சொல்கிறவரு இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லிக்கலாம். அதாவது மாநிலத்தில் கூட்டாட்சியில் கிடையாது, சுயாட்சி மட்டும்தான் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் விளக்கணும். வருங்காலத்தில் விளக்கு வரா விளக்க மாட்டாரான்னு தெரியல. அதுபோக ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் தாத்தா எங்கள் மன்னிக்கிறேன் எங்கள் பெரியப்பாவை வந்து வடசென்னை பெரியார்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாரு. பெரியார் என்ன பாஜகவோட கூட்டணியோட ஆட்சி செய்ய சொன்னாரா? ஸோ அதையும் ஜெயக்குமார் அவர்கள் தெளிவாக சொல்லணும். இதெல்லாம் தெளிவாக சொல்லாமல் அதிமுகவானது கடந்து போச்சுன்னா அமித்ஷாவின் கருத்தும் பாஜக கருத்தும் மேல் ஓங்கும் வேகமாக கூட்டணி ஆட்சின்னா. அப்போது அதிமுகவுக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கிற சிறுபான்மை வாக்குகள், தலித்து வாக்குகள் மற்றும் ஒற்றுமையை அமைதி விரும்பக்கூடியவங்க வாக்குகள்லாம் செதறிட்டு திருப்பி வெளியில் போகும். அப்போது உள்ளபடியே இது அதிமுகவை சிதைக்கக்கூடிய இன்னொரு அஜெண்டாவை தான் பாஜக கையில் எடுத்திருக்குது. இதையை புரிஞ்சுக்கிட்டு அதிமுகவினர் வேலை செஞ்சாங்கன்னா தப்பிச்சுக்குவாங்க, கட்சியையும் காப்பாற்றலாம். இல்லாட்டி கட்சியை பாஜகவோட இணைக்கிறத தவிர வேறு வழியே இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்கிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.